அனைவருக்கும் வணக்கம்.
தரிசன நேரம் முடிந்ததால் பக்தர்கள் மீண்டும் தரிசனம் செய்ய நாளை காலை 4 மணிக்கு மேல் தரிசனம் நடைபெறும் என்பதை திருக்கோயில் சார்பாக தெரிவித்துக்கொள்கிறோம்.
இப்பொழுது திருச்செந்தூர் முருகர் கோவிலில் கடலென கூட்டம், பயங்கரமான கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், கருணை கடலில்
பக்தர்கள் வேண்டுகோள், இன்றைய தரிசன நேரம் முடிந்ததால் பக்தர்கள் மீண்டும் தரிசனம் செய்ய நாளை காலை 4 மணிக்கு மேல் தரிசனம் நடைபெறும் என்பதை திருக்கோயில் சார்பாக தெரிவித்துக்கொள்கிறோம்.
பயங்கரமான கும்பல், ரொம்ப பயங்கரமான கும்பல் இருக்கு.
செல்போன் கவர்களை செல்போனை வைத்திருக்கும் பக்தர்கள் இரவு 3 மணிக்கு மேல் செல்போன் பாதுகாக்கப்படும்.
சரிங்க.
பெரியவர்கள் செல்போன் அருகில் சென்று கொள்ளுமாறு திருக்கோயில் சார்பாக தெரிவித்துக்கொள்கிறோம்.
எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம், மக்கள் வந்து பயங்கரமான கும்பல். எங்கே பார்த்தாலும் தலை தான் படுத்திருக்காங்க. இதுதான் விஷயம். மக்கள் கடலில் பாருங்க, கட்டுக்கடங்காத கும்பல். கடற்கரையில் படுக்க இடம் இல்லை, அந்த அளவுக்கு கும்பல்.
கடற்கரையில் அளவுக்கு அதிகமான கூட்டம் உள்ளதால் பொதுமக்கள் தங்களது குழந்தைகள் உடைமைகளை மிக கவனமுடன் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை மூலமாக அறிவுறுத்தப்படுகிறது.
அதாவது கடலில் வந்து கும்பலை பாருங்க.
தாங்கள் அசரும் சிறிது நேரத்தில் சந்தேக நபர்கள் உங்களுடைய உடைமைகளை கவர்ந்து செல்ல வாய்ப்புள்ளதால் எந்நேரமும் விழிப்புடனும் பாதுகாப்புடனும் கடற்கரையில் இருக்குமாறு பொதுமக்களுக்கு காவல்துறை மூலமாக அறிவுறுத்தப்படுகிறது.
அதாவது கும்பல் வந்து தலை, மக்கள் கடலே மணலே தெரியாத அளவிற்கு கும்பல்.
குறிப்பாக தங்களது குழந்தைகளை மிக கவனமுடன் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
உண்மையிலே பௌர்ணமி நில ஒளியில் மக்கள்
தங்களது கைப்பை, விலையுயர்ந்த ஆபரணங்கள், உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை மூலமாக அறிவுறுத்தப்படுகிறது.
உண்மையிலே கூட்டம் வந்து பயங்கரமான கும்பல். மக்கள் வந்து இன்று விசாக நட்சத்திரம், முருகரோட பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாம் வந்துட்டாங்க. கடற்கரையில் மணலில் தெரியாத அளவிற்கு தலைகள், படுத்துறங்கக்கூடிய இடம் இல்லாத அளவிற்கு பெரிய மாற்றம். நீங்கள் பார்க்குறது கடல் அலையை பார்க்குறீங்க, நிலாவை பார்க்குறீங்க, மக்கள் கூட்டத்தை பாருங்க.
அறிமுகம் இல்லாத குழந்தைகள்.
அதாவது முருகா முருகா வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் ஜெய் ஸ்ரீராம். அதாவது மக்கள் வந்து முருகரை நம்பி முருகரை இருக்க கட்டி பிடிச்சிருக்காங்க.
கோவில் வளாகங்கள்ல, மண்டபங்கள்ல, கடற்கரை பகுதிகளில் தூங்கிட்டு இருக்கிறாங்க, கவனிங்க.
திருப்பதியை விட இன்னைக்கு பயங்கரமான கும்பல். வருங்காலங்களில்
வந்திருக்கிற அனைவருமே தூங்கிடக்கூடாது. ஒரு டீமா வந்திருப்பீங்க, குரூப்பா வந்திருப்பீங்க.
கடலே இப்போ முருகரையா இருக்கார்.
ஆனா ஒரு நபர் கட்டாயமா விழிப்புணர்வு.